இந்த மூன்று இலைகளை நம்முடன் வைத்திருந்தால் எந்த காரியமும் தோல்வியடையாது. வெற்றி நம்மை விட்டு தூரமாக இருக்கிறது என்று நினைப்பவர்களுக்கு ஒரு சிறிய ஆன்மீக ரகசியம் பற்றி கூறுகிறேன். சில சமயம் நம் வாழ்க்கையின் பெரிய மாற்றங்களை சிறிய ஆன்மீக வழிமுறைகளே பெற்றுத்தரும். நீங்கள் தொடங்கப் போகும் காரியம் வெற்றி பெற வேண்டும் என நினைக்கிறீர்களா? அப்படியானால் இந்த மூன்று புனித இலைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள். ஒன்று, thottachinungi. இது துன்பங்களையும் எதிரிகளையும் அகற்றும் சக்தி கொண்டது. உங்கள் சுற்றம் சுத்தமாவதோடு மன அமைதியையும் தரும். இரண்டு, வில்வ இலை. சிவபெருமானின் பிரியமான இலை. இது கர்ம நிவாரண சக்தி உடையது. உங்கள் முயற்சிக்கு தெய்வீக அருளை சேர்க்கும். மூன்று, துளசி இலை. மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் நிறைந்தது. இது செழிப்பையும் சுப விளைவையும் தரும். இவற்றை தனித்தனியாக வைத்திருப்பதை விட மூன்றையும் ஒன்று சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் சிறிய மூட்டையாக கட்டி எடுத்துச் சென்றால் அதன் சக்தி பல மடங்கு அதிகரித்து அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். இந்த மூன்று இலைகளை எப்போது நம்முடன் எடுத்துச் செல்லலாம்? முதலில் வேலை இன்டர்வியூக்கு செல்லும் முன், இரண்டாவதாக தொழில் பேச்சுவார்த்தைக்கு செல்லும் போது, மூன்றாவதாக சொத்து வாங்க விற்பனை செய்யும் போது, நான்காவதாக சுப காரியத்திற்கும் செல்லும் முன்பு. இந்த மூன்று மகத்தான இலைகளும் ஒன்று சேர்ந்து உங்களின் முயற்சிக்கு தெய்வீக சக்தியை கூட்டி வெற்றியை உறுதி செய்யும். நம்பிக்கை, நன்றியுணர்வு, தெய்வீக ஆற்றல் இந்த மூன்றும் இணைந்தால் வெற்றி உண்டாகும்.